வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரவியின் பெயரை குறிப்பிட்டு வெளியான வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்ய முடியாது, தேர்தல்கள் ஆணைக்குழு அதிரடி அறிவிப்பு. எதிர்க்கட்சி தலைவராகும் ரணில், சஜித்தின் பதவிக்கு சிக்கல், அம்பலமான திட்டம். மன்னாரில் பிரசவத்தின் போது உயிரிழந்த தாயும் சேயும், விசாரணைகள் ஆரம்பம், சுகாதார அமைச்சர் அறிவிப்பு. அனுர அரசாங்கம் வரிகளை மேலும் அதிகரிக்கும், சுட்டிக்காட்டிய உதய கம்மன்பில. மக்களுக்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. கொழும்பில் உள்ள மதுபான கடைகளில் திடீர் சோதனை. கட்டுநாயக்கவில் தரையிறங்கிய உலகின் மிகப்பெரிய விமானம். நாட்டில் அதிகரித்த உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வெங்காயத்தின் விலை. மண்மேடு விழுந்ததில் பாடசாலை மாணவன் பரிதாப மரணம்.
புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக ரவி கருணாநாயக்க நியமிக்கப்பட்டமை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அப்பாற்பட்ட விடயம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார்.
தேசிய பட்டியல் நியமனத்திற்கான பெயரை உத்தியோகபூர்வமாக சமர்ப்பித்துள்ளமையால் வர்த்தமானியில் வெளியிடும் தனது கடமையை தேர்தல்கள் ஆணைக்குழு செய்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ பட்டியலை கட்சியின் பொதுச் செயலாளர் கையளித்ததும் ஆணைக்குழு அதனை உத்தியோகபூர்வ நடவடிக்கையாகவே கருதும் என அவர் தெரிவித்துள்ளார். எந்த சூழ்நிலையிலும் வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்ய முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் புதிய ஜனநாயக முன்னணி பெற்ற இரண்டு தேசிய பட்டியல் MP பதவிகளில் ஒன்றுக்கு முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்கவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டமை தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழுவை கூட்டுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு உறுப்பினர் லசந்த குணவர்த்தன இந்த கோரிக்கையை கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கடிதம் மூலமாக கோரியுள்ளார். கட்சியின் செயலாளர் ரவி கருணாநாயக்க இந்த தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை முறையான நடைமுறை மற்றும் கட்சியின் அங்கீகாரமின்றி பெற்றுள்ளதாக கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் கட்சியின் அரசியல் அமைப்பை கடுமையாக மீறும் செயலாகும் என்பதால் கட்சியின் செயற்குழுவை விரைவில் கூட்டி இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்றும் லசந்த குணவர்த்தன கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு பிரவேசித்து எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்க உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவளிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. சஜித் பிரேமதாசவுடன் இணைந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு குறிப்பிடத்தக்க சித்தாந்த சவாலை முன்வைக்க முடியாது என அந்த எம்பிக்கள் குழுவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் அபிப்பிராயப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. அந்த நிலைமையின் அடிப்படையில் அவர்களில் ஒரு குழு ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்க்கட்சி தலைமையின் கீழ் செயல்பட தீர்மானித்துள்ளதாகவும் அறிய முடிகிறது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலுக்கு நியமிக்கப்பட்ட MP ஒருவர் பதவி விலகி அந்த வெற்றிடத்திற்காக நாடாளுமன்றத்திற்குள் நுழையும் வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது.
மன்னர் பொது வைத்தியசாலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாயின் சடலம் மேலதிக பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியை சேர்ந்த 28 வயதான இளம் தாய் வேணுயா திருமணமாகி 10 வருடங்கள் பிள்ளை இல்லாத நிலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக மன்னார் மகப்பேற்று விடுதியில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சையின் போது பிள்ளையும் தாயும் மரணமடைந்துள்ளனர். இந்த நிலையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து குறித்த விடுதியில் போராட்டம் நடத்திய நிலையில் வைத்தியசாலையில் பதட்டமான நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததுடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மன்னார் நீதவான் நீதிமன்ற நீதிபதி இறந்த தாயின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்தின் போது தாயும் சேயும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் சுகாதார அமைச்சினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வரிகளை மேலும் அதிகரிக்கும் என பிவிதுருகெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பொருட்களின் விலைகளை குறைப்பதாக கூறி ஆட்சி பீடம் ஏறிய இந்த அரசாங்கம் தற்போது அமலில் உள்ள வரிகளை அதே விதத்தில் பேணும் எனவும் புதிதாக சொத்து வரிகளை விதிக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அளவில் அரசாங்கம் தனது முதல் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையின் அடிப்படையில் அரச வருமானங்களை மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் 15% வரையில் அதிகரிக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதாவது பொருட்களின் விலைகளை குறைப்பதாக கூறி ஆட்சி பீடமேறிய அரசாங்கம் தற்போது நடைமுறையில் உள்ள வரிகளை அதே விதத்தில் பேணுவதுடன் மேலும் வரிகளை விதிக்க நேரிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை மாற்றியமைக்க யோசனை முன்வைத்த போதிலும் அதனை சர்வதேச நாணய நிதியம் ஏற்றுக்கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளின் பிரகாரம் நிவாரணங்கள் வழங்கப்படாவிட்டால் மக்களை ஏமாற்றியதாக மக்கள் கோபித்துக் கொள்வார்கள் எனவும் இதனால் அரசியல் நெருக்கடி நிலை உருவாகும் எனவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
பஸ் கட்டணத்திற்கு பதிலாக அதிக பணம் அறவிடப்பட்டால் முறைப்பாடு செய்ய முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு மக்களுக்கு அறிவித்துள்ளது.
1955 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு முறைப்பாடு செய்ய முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து கெக்கிராவ நோக்கி பயணித்த பயணி ஒருவரிடம் கப்பம் பெற்ற சம்பவம் ஒன்று நேற்று பதிவாகியிருந்தது. இந்நிலையில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு மக்களுக்கு இதனை அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு பிரதேசத்தில் மதுபானம் விற்பனை செய்யும் RP4 உரிமம் பெற்ற பல இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது பாதுகாப்பு முத்திரைகள் இல்லாத மற்றும் சந்தேகத்திற்கிடமான பாதுகாப்பு முத்திரையுடன் கூடிய வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகத்திற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து பாதுகாப்பு முத்திரை ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்ட உரிமம் பெற்ற வளாகங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. குறித்த வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மதுவரி திணைக்கள அதிகாரிகளின் பொறுப்பில் எடுத்துக்கொள்ளப்பட்டு மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானங்களில் ஒன்றான ஏர்பஸ் A380 விமானம் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது.
கட்டார் விமான சேவைக்கு சொந்தமான குறித்த விமானம் நேற்று கட்டுநாயக்கவை வந்தடைந்துள்ளது. குறித்த விமானமானது உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானங்களில் ஒன்றாகும். இந்நிலையில் ஆஸ்திரேலியாவின் சிட்னி விமான நிலையத்திலிருந்து எரிபொருள் நிரப்பும் நடவடிக்கைகளுக்காக இந்த விமானம் இலங்கையை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நடவடிக்கைகளின் பின்னர் விமானம் மீண்டும் கட்டாரின் தோஹா நோக்கி பயணத்தை ஆரம்பிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பெரிய வெங்காயத்தின் விலை திடீரென அதிகரித்துள்ளதாக தம்புள்ளை பொருளாதார மத்திய வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது.
ஒரு கிலோ உள்நாட்டு பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை 400 ரூபாவாகவும் ஒரு கிலோ வெளிநாட்டு வெங்காயத்தின் மொத்த விலை 370 ரூபாவாகவும் அதிகரித்துள்ளது. இதன்படி இன்று காலை தம்புள்ளை பொருளாதார நிலையத்தில் ஒரு கிலோ உள்நாட்டு பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை 380 தொடக்கம் 400 ரூபாவாக இருந்ததாக வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டினர். இந்தியா, பாகிஸ்தான், தூத்துக்குடி, ஈரான் உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்து பெரிய வெங்காயம் இறக்குமதி செய்வது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதால் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பெரிய வெங்காயத்தின் விலை ஒரே அடியாக அதிகரித்துள்ளதாக வர்த்தகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மிக குறைந்த எண்ணிக்கையிலான விவசாயிகள் இந்த விலை உயர்வை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட போதிலும் கடந்த காலங்களில் உள்நாட்டு பெரிய வெங்காயத்தை விவசாயிகளிடமிருந்து மிக குறைந்த விலையில் வாங்கிய வணிகர்கள் வெங்காயத்தை மறைத்து வைத்து விலையேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
வவுனியா மாவட்டத்தில் 2024 ஜனவரி மாதம் தொடக்கம் நவம்பர் 19ஆம் தேதி வரை 83 வீதமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக மாவட்ட வளிமண்டல நிலைய பொறுப்பதிகாரி தா. சதானந்தன் தெரிவித்தார்.
ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரை ஆண்டுக்கு சராசரியாக 1200 தொடக்கம் 1400 மில்லிமீட்டர் அளவிலான மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறுகிறது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் ஜனவரி முதல் நவம்பர் வரையான காலப்பகுதியில் 994.4 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்நிலையில் வருகிற 40 நாட்களுக்குள் 300 மில்லிமீட்டர் அளவிலான மழை வீழ்ச்சியே பதிவாகும். இனிவரும் காலப்பகுதியில் பெய்யும் மழை சாதாரண மழையாகவே காணப்படும். நவம்பர் இறுதி டிசம்பர் மாதங்களில் மழை அதிகமாக காணப்பட்டாலும் சராசரி மழை வீழ்ச்சியாகவே காணப்படும் எனவும் மாவட்ட வளிமண்டல நிலைய பொறுப்பதிகாரி தா.
சதானந்தன் தெரிவித்துள்ளார்.
நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்ட KM Mahinda Sriwardene இன்று மீண்டும் தனது கடமைகளை ஆரம்பித்தார். திரைசேரியின் பிரதி செயலாளர்கள் மற்றும் நிதியமைச்சின் கீழுள்ள திணைக்களங்களின் தலைவர்கள் மற்றும் ஏனைய உயர் அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவான கடன் வசதியை பெறுவதற்கும் நாட்டின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை வெற்றியடைய செய்வதற்கும் அவர் சிறப்பான பங்களிப்பை செய்துள்ளார். அவர் அமெரிக்காவின் வாண்டர்ஃபீல்டு பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டமும் பொருளாதார அபிவிருத்தியில் முதுகலை டிப்ளோமாவும் மற்றும் களனி பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டமும் பெற்றுள்ளார். மஹிந்த ஸ்ரீவர்தன ஒரு சிரேஷ்ட அதிகாரி ஆவார். அவர் பெரிய பொருளாதார முன்கணிப்பு, நாணய கொள்கை, மத்திய வங்கி, பொது நிதி மேலாண்மை, பொதுக்கடன் மேலாண்மை மற்றும் நிதி நிரலாக்கம் மற்றும் கொள்கை ஆகிய துறைகளில் பல சர்வதேச பயிற்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கும் நடவடிக்கையில் மக்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேவிபுரம் ஆ பகுதி மாவீரர் துயிலும் இல்லம் சுத்தம் செய்யும் நடவடிக்கையில் மக்கள் இன்றைய தினம் ஈடுபட்டிருந்தனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் 11க்கும் மேற்பட்ட இடங்களில் மாவீரர்களின் வித்துடல்கள் விதைக்கப்பட்டுள்ளன. கார்த்திகை 27 மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் சென்று தமிழர்களின் விடுவிற்காய் உயிர் நீர்த்த மாவீரர்களை நினைவிற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் மணலாறு மாவீரர் துயிலும் இல்லம், களிக்காடு மாவீரர் துயிலும் இல்லம், அலம்பில் மாவீரர் துயிலும் இல்லம், ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், தேராவில் மாவீரர் துயிலும் இல்லம், தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லம், முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லம், இரணைப்பாலை மாவீரர் துயிலும் இல்லம், வன்னி விளாங்குளம், இரட்டை வாய்க்கால், முள்ளிவாய்க்கால் போன்ற மாவீரர் துயிலும் இல்லங்கள் காணப்படுகின்றன. கண்டி தெல்தெனிய தன்னலந்த பகுதியில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் 16 வயதுடைய மாணவன் ஒருவரே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மண்மேடு சரிந்ததில் வீடு முற்றாக நீரில் மூழ்கியுள்ளது. கண்டி அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் மண்மேட்டை அகற்றும் பணியை ஆரம்பித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பாடசாலை மாணவர்கள் உட்பட இளைஞர்களை இலக்கு வைத்து ஐஸ் போதைப் பொருட்களை வியாபாரம் செய்து வந்த சந்தேக நபரை இரண்டாவது தடவையாக கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். இன்று அதிகாலை கல்முனை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சந்தேகத்திற்கிடமாக நடமாடிய குறித்த சந்தேக நபரை 1 கிராம் 60 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். கைதான சந்தேக நபர் கல்முனை குடி மதுரிசா வீதியை வசிப்பிடமாக கொண்ட 2 பிள்ளையின் தந்தை எனவும் கடந்த நவம்பர் மாதம் 11ஆம் தேதி ஐஸ் போதைப் பொருளுடன் ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்டு பிணையில் வெளிவந்தவர் எனவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபரை இன்று கல்முனை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்த கல்முனை விசேட அதிரடிப்படையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.